போட்டாவே போதும். யாராவது ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறாங்க, ஆஃபர் போடுங்க தம்பி, ஆஃபர் போடுங்க. உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மட்டுமே எல்லாமே உங்களுக்கு வந்து சூப்பரான பெஸ்ட்டான பிளான்ஸ் மட்டும் நான் இப்போ காட்ட போறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா அஞ்சு பூ, பத்து பூ, இருபது பூ இருக்கலாம். இதே த்ரீ மந்த்ஸ்க்கு மேலே ஆச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உதறாது. ஓகே, ஆனால் பூ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக நீங்கள் இன்னைக்கு பூ இருக்கலாம் கூட நீங்கள் நாலு ஒரு சின்ன பிளான்ட் இருந்தாலும் எவ்வளோ பெரிய பூ பூத்திருக்குன்னு பாருங்களேன். இதுதான் அதோட ஸ்டைல் மாடலே. பெருசாக வந்து மடிப்பு அழகழகாக வரக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க இது. நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிமிலியா. ஓகே, ஜிமிலியா ரோஸ் பிளான்ட் சொல்லுவாங்க. இது வந்து ஒன் ஆஃப் இதுவும் ஸ்ட்ராங். லென்த் வைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ரெண்டு மூணு நாள் பூ வெடிக்காது. வருது பாருங்க, பூவோட லென்த் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. காம்பு கொஞ்சம் லென்த்தாக வரும். அந்த அளவுக்கு நல்லா பிரான்ச்சஸ் அவைலபிள், நல்லா முள்ளு கூட நிறைய இருக்கு. ஓகேங்களா, இது நல்லா நாலு மூணு பிரான்ச்சஸோட சூப்பராக இருக்குங்க. வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கொத்து வச்சிருக்குன்னு பாருங்க. ஒரே கொத்துல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மொட்டு மூணு மொட்டு. Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்போ தான் உடனுக்குடனே உங்களுக்கு அதிரடியான ஆஃபர்ஸ் எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் நிறைய பேர் எதிர்பார்த்த அந்த வந்து பார்த்தீங்கன்னா ரோஜா செடிக்கான ஆஃபர். ஓகே, நான் வீடியோக்கு போட்டாவே போதும். யாரோ ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறாங்க, ஆஃபர் போடுங்க தம்பி, ஆஃபர் போடுங்க. உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா காதல் தினத்தை முன்னிட்டு லவர்ஸ் டே வந்து பிப்ரவரி ஃபோர்டீன் வருது. அதை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான தரமான ஆஃபருங்க. ஓகேனா, நான் இப்போ காட்ட போகிற வெரைட்டி எந்த ரோஸ் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாலும் சரி, இல்லை கேட்லாக்கை செக் பண்ணி பார்த்தாலும் சரி, இது செவன்ட்டி ருபீஸ் தான் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டென் வெரைட்டிஸ் கிட்ட இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் மட்டுமே. எல்லாமே உங்களுக்கு வந்து சூப்பரான பெஸ்ட்டான பிளான்ஸ் மட்டும் தான் நான் இப்போ காட்ட போகிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா என்னென்ன கலர்ஸ் காட்டணும் அது எல்லாமே செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. ஒன்லி ஃபைவ் டேஸ் மட்டும்தான் அந்த ஆஃபர் இருக்கும். செக் பண்ணி பார்த்து ஃபாஸ்ட்டாக நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, ஆனால் எல்லாமே தரமான பிளான்ஸாக இருக்கும். அப்புறம் வந்து தம்பி இது வந்து செவன்ட்டி ருபீஸ் கொடுத்தீங்க, அப்போ அந்த ஆஃபரை எனக்கு யூஸ் பண்ணி அடுத்தது கொடுங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. நான் சொன்னக்கூடிய டேட்டில் மட்டும்தான் அந்த ஃபைவ் டேஸ் மட்டும்தான் கிடைக்கும். வேணுமுக்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணி அது காதல் தினத்து. ஏன்னா பார்த்தீங்கன்னா காதல் தினத்துக்கு முக்கியமாக ரோஸ் தான் நிறைய பேர் கொடுப்பீங்க. ரோஜா செடியாகுது, ரோஸ் பிளான்ட் ஆகுது, ரோஸ் பூ ஆகுது. ஏன்னா அதுக்காகவே நாங்கள் பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் நாங்கள் கொடுக்குறோங்க. ஓகே, இப்போ வாங்க ஒன் பை ஒன் ஒரு கலெக்ஷனுக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டன் ரோஸ். ஓகேங்களா, இது கூட வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் தாங்க. ஏன் பார்த்தீங்கன்னா காதல் தினத்தை முன்னிட்டு இந்த அழகான ரோஜாவே நீங்கள் யாருக்குன்னா தரலாம். பார்க்கறதுக்கு அந்தளவுக்கு அற்புதமாக இருக்குது பாருங்கள். பூவோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸோட கொஞ்சம் பெருசாக பூக்கும். பன்னீர் ரோஸ் மாதிரி நல்லா பேபி பிங்க் கலர் வரும், நிறைய பூக்கும். ஓகேங்களா, நீங்கள் சாமிக்கு பூஜை பண்ணிக்கலாம், ஒரு அழகுக்காகவும் வளர்க்கலாம், ஒரு குட்டியாக பூ பூக்கும். ஏன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் அழகாக கொடுக்கலாங்க. நீங்கள் வந்து ஒரு கிஃப்ட்டை ஒரு யாருக்குன்னா ஒரு ஒரு அன்பான ஒரு யாருக்குன்னா ஒரு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வாங்கி கொடுங்க. அந்தளவுக்கு சூப்பரான குவாலிட்டியான பிளான்ஸு இது ஆஃபரில் கொடுக்குறேங்க. தரமான பிளான்ஸ். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிரான்ச் விட்டு நல்லா துளிர் விட்டு நல்லா மொட்டுகளை வச்சிருக்குங்க. பாருங்கள், நிறைய மொட்டுகள் இருக்குது பாருங்கள். அஞ்சு அஞ்சு மொட்டு பாருங்கள், மூணு மூணு மொட்டு, நாலு மொட்டு. எந்த அளவுக்கு பிளான்ட்லாம் பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பெஸ்ட்டான பிளான்ட்டை கொடுப்பீங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் வாங்கி மண்ணுலையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோ பேக்லையோ ஒரு தொட்டியில் வச்சா கூட ஒரு நாளைக்கு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பூ, பத்து பூ, இருபது பூ இருக்கலாம். இதே த்ரீ மந்த்ஸுக்கு மேலே ஆச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு செடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பூ மேலே பூ பூக்குங்க. அந்த மாதிரி ஒரு வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா முள்ளு கூட கம்மி தான். இது மேக்ஸிமம் வந்து ஒன் ஒரு த்ரீ டேஸ் ஆனால் கூட பூ வந்து கொட்டாது. ஓகேங்களா, அதுக்காண்ட வந்து சூப்பராக இருக்கும். இந்த வந்து பன்னீர் பட்டன் ரோஸ் வேணும்னா இந்த ஆஃபர் யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லாமே தரமான பிளான்ஸ் இருக்குங்க. ஒன்று ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட முந்நூறு பிளான்ஸ் வேணாலும் இப்போ ரெடியாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. எல்லாமே துளிரோடே இருக்குங்க பாருங்கள்.
இங்கே பாருங்கள் மொட்டுக்கள் எத்தனை மொட்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு மொட்டுக்கள் இருக்கா. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எத்தனை மொட்டு இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இந்த பிளான்ட்ல வந்து சூப்பரான குவாலிட்டியில் அவைலபிள் இருக்குது. புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ஆரஞ்சுங்க. ஒரு சூப்பரான ஆரஞ்சுங்க. இது வந்து டச் ரோஸ் வெரைட்டி. பூ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா மடிப்பு அழகழகாக ரவுண்டாக அழகாக மடிப்பு மடிப்பு வரும் பாருங்க. எந்த அளவுக்கு மடிப்பு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூ வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு வந்து உதறாது. ஓகே, ஆனால் பூ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக நீங்கள் இன்றைக்கி பூ அறுக்கலாம் கூட நீங்கள் நாளைக்கு பூ அறுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ரேட்டு எப்படி தாஜ்மஹால் ரேட்டு எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காதலர் தினத்தை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் இந்த பிளான்ட் வரும். ஓகே, நாங்கள் பாருங்கள் இந்த மாதிரி நல்லா துளிராகவும் இருக்கும், இந்த மாதிரி மொட்டாகவும் இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பூவோடு அனுப்ப மாட்டேங்க. நல்லா மொட்டு எந்த அளவுக்கு பெருசாக இருக்குதோ அதை பார்த்து அனுப்புங்க. ஒரு சூப்பரான பிளான்ட்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். டச் ரோஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் ஒரு சூப்பராக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் ஆரஞ்சு, அது ஆரஞ்சு கலர் ஃப்ளவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ரோஸ் வைக்கணும்னா இந்த ரோஸ் தாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா மற்ற ஆரஞ்சு கலர் ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு உதிருமே தவிர இது வந்து உதரவே உதறாது. மேக்ஸிமம் அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா மடிப்பெல்லாம் அப்படியே ஸ்டைலாக அழகாக வரும். ஓகேங்களா, இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா துளிரோட சூப்பரான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்கள் எத்தனை பிளான்ட் வேணுமோ இருக்குது. எல்லாமே இதுலேருந்து உங்களுக்கு செலக்ட் பண்ணி தான் அனுப்புங்க. பாருங்கள் பூ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, நல்லா டார்க்காக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு டார்க்னஸாக இருக்கும். ஓகேங்களா, இது எல்லாமே அதுதாங்க. இந்த மாதிரி மொட்டு எது இருக்கோ அதை பார்த்து அனுப்புங்க. பாருங்கள் இதுவும் மொட்டுக்கள், இதுவும் மொட்டுக்கள். இங்கே பாருங்கள் இதுவும் மொட்டுக்கள், இதுவும் மொட்டுக்கள், இது மொட்டுக்கள். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செடி அனுப்ப போகிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணுற செடியோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து மேக்ஸிமம் ஒரு பிரான்ச்சோ ரெண்டு பிரான்ச்சோ இந்த மாதிரி மூணு பிரான்ச்சோ நல்லா மொட்டுக்கள் இருக்கிறத பார்த்து சூஸ் பண்ணி ஒரு பெஸ்ட்டான கொடுப்பாங்க. ஃபேண்ட் அரைஞ்சு நம்மக்கிட்ட தரமான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வாங்க அடுத்தது பார்க்கலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டச் ரோஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் கலர் ரோஸ். ஓகே, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும். பூவோட சைஸ் நல்லா தாமரை பூ மாதிரி நல்லா பெருசு பெருசாக போகும். ஓகே, ஆனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிளான்ட்டாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய பூ பூத்துருக்குன்னு பாருங்களேன். இதுதான் அதோட ஸ்டைல் மாடலே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக மடிப்பு அழகாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா டச் ரோஸில் இந்த மாதிரி வெரைட்டிஸை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கினீங்கன்னா பெரிய பூவாக இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் இப்போ தள்ளி வெடிச்சாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்றைக்கி நம்ம அறுக்க முடியல, நாளைக்கு பூ அறுத்துக்கலாம். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட இந்த ஆஃபரில் போயிட்டு இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ்லாம் பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பூ இருக்கனால தான் எடுத்து காட்டுறேன். பட் வந்து உங்களுக்கு செடி அனுப்ப போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கிளைகளோட இருக்கு பாருங்க. எந்த அளவுக்கு கிளை இருக்கும் பாருங்க. மூணு நாலு மொட்டோட சூப்பராக இருக்கா. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாருங்கள் இங்கே இருக்குது பாருங்கள். இதுவும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா துளிரோட மொட்டோட இருக்குன்னு. ஓகே, ஆனால் இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பிங்க் கலர் ரோஸு சும்மா சூப்பராக இருக்கும். விருப்பப்பட்டவங்க இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாத வாங்கிக்காங்க. ஓகே, வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மன அமைதியை தரும் ஒயிட். ஓகே, ஆனால் ஏன்னா பார்த்தீங்கன்னா white colour white and white போட்டால் எப்படி இருக்கும், சும்மா டாப் டக்கராக நம்மளே திரும்பி பார்ப்பாங்க. வேட்டி ஷர்ட் எல்லாருமே கட்டினா, ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஃபங்க்ஷனாக பாருங்களேன் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுன்னு வரவங்க பார்த்தீங்கன்னா டாப்பாக தெரிவாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது டாப் ஒன் வெரைட்டி நான் சொல்லுவேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தம்பி ஒயிட்டே வாங்க மாட்டாங்க இங்கே வரவங்க கூட. ஆனால் ஒயிட் ஒன்று வாங்கி வச்சு பாருங்கள். நீங்கள் மற்ற எந்த பூ பூக்கிறதோட வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் அந்த அளவுக்கு தாறுமாறாக மரம் மாதிரி வளர்ந்து டெய்லியும் உங்களுக்கு பூக்கள் தரும். அந்த மாதிரி ஒரு வெரைட்டி தான் அந்த ஒயிட்டு. இதை பாருங்கள் எந்த அளவுக்கு பியூர் ஒயிட்டு நல்லா தாமரை லோட்டஸ் ரோஸ் மாதிரி நல்லா பெருசாக வந்து மடிப்பும் அழகழகாக வரக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க இது. இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட் நமக்கு ஒன்று ரெண்டு இல்லைங்க, எக்கச்சக்கமான பிளான்ட்ஸ் இருக்குங்க. பாருங்கள் இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பூத்துருக்குன்னு பாருங்கள். ஒயிட் எவ்வளோ பெரிய பூவாக பூத்துருக்குன்னு நீங்களே பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், இந்த செடியை பாருங்களேன், எவ்வளோ எவ்வளோ பெரிய செடியாக இருக்குன்னு இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு. மூணு நாலு மொட்டுகளோட துளிரோட இருக்குது. நம்மக்கிட்ட இப்போ கிட்டத்தட்ட வாங்கியிருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒன் வீக்காக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோஜா செடியெல்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் வாங்குறவங்களாம் யாருன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்மக்கிட்ட வாங்கின பிளான்ட்ஸ் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக வந்திருக்கு, எப்படி உங்களுக்கு ரீச் ஆயிருக்கு அப்படின்னு. ஏன்னா நாங்கள் பெஸ்ட்டான பிளான்ட்டை பெஸ்ட்டாக பிரான்ச் எந்த அளவுக்கு குட் குவாலிட்டி இருக்குது பிளான்ட்ஸை நாங்கள் பேக் பண்ணி அனுப்புவோங்க. ஒயிட் ரோஸை பொறுத்த வரைக்கும் இப்போ தாறுமாறான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. அதுவும் ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டு இருக்குதுங்க, வாங்கிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ரோஸ் தான் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் ரோஸ். ஓகே, ஆனால் ஒயிட் மேலே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே பிங்க் கலர் ஷேட் ஆகி சும்மா சூப்பராக இருக்கும். இது ஒரிஜினல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிமிலியா. ஓகேங்களா, ஜிமிலியா ரோஸ் பிளான்ட்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஒன் ஆஃப் the சூப்பரான கலெக்ஷன் தான். இந்த பிளான்ட்டை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். பார்க்கறதுக்கு அட்ராக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அப்சர்வ் பண்ணும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வெரைட்டி. பூவும் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு வெடிக்காது. இதெல்லாம் வந்து பொக்கைக்கு யூஸ் பண்ணுவாங்க மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் எக்ஸ்போர்ட் பண்ணுற வெரைட்டி. இது வந்து பூவோட சைஸ் நல்லா உருண்டை குண்டா அப்படி பால் மாதிரி வருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பால் மாதிரி உருண்டே வருது. ஒன்று ரெண்டு பூ இல்லைங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பூ ஒன்றா ஃபுல்லாக மலர் வந்து பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலர் அப்படியே மாறிட்டே வரும். எந்த அளவுக்கு பூ வந்து பார்த்தீங்கன்னா மடிப்பாக இருக்குன்னு பாருங்கள். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா வளைஞ்சு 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 அப்படியே ரவுண்டாக ஒரு சூப்பரான வெரைட்டி தான் இந்த ஆப்பிள் ஐஸ்கிரீம் ரோஸு. விருப்பப்பட்டவங்க அந்த ஐஸ்கிரீம் ரோஸ் வேணுனாலும் இந்த மாதிரி நல்லா பெஸ்ட்டான பிளான்ட்டாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிளான்ட்டாக இருந்தாலும் இந்த மாதிரி பூவோட சைஸ் அந்த அளவுக்கு இருக்குங்க. பாருங்கள், இந்த பிளான்ட் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே மூணு மொட்டோட இருக்குது. இங்கே பாருங்கள், இதை எடுத்து உங்களுக்கு காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஓகே, சூப்பர் கூர்மையாக அழகாக வரும். சூப்பரான ஒரு ரேட்டிங்க ஐஸ்கிரீம் ரோஸ். வேணும் மக்களும் புக் பண்ணிக்கோங்க. தரமான பிளான்ட்ஸ் ஆஃபரில் போயிட்டு இருக்குது. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் ரோஸ். ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பிஸ்கெட் கலர் லைட் அப்படியே பிங்க் கலரில் வரும். சூப்பராக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே வெயிலுக்கு வெள்ளத்த மாதிரி இருந்தாலையும் பார்த்தீங்கன்னா இது பூ வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஸ்ட்ராங். ஒரு டச் ரோஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ரெண்டு மூணு நாளாக பூ வெடிக்காது. நீங்கள் வச்சிருந்து நாலு நாள் பூ கட் பண்ணி வச்சிருந்தா கூட ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தா கூட அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பிளான்ட். இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பரான பாருங்கள், எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள் பிளான்ட்டு. இது ஒன்று ரெண்டு இல்லைங்க, இந்த மாதிரி எந்த பிரான்ச் இருக்குது, எத்தனை பிரான்ச் இருக்குது, அதில் துளிராக இருக்கிறத எடுத்து அனுப்புங்க. பாருங்கள் எந்த அளவுக்குங்க பாருங்கள். இந்த மாதிரிலாம் மூணு மொட்டு நாலு மொட்டு, ஆனால் பிரான்ச் எது இருக்கோ அதை அனுப்புங்க. இல்லை நான் பெஸ்ட்டான பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா பூ இல்லைனாலையும் இந்த மாதிரி துளிராக இருக்கிறதுங்க பாருங்கள். துளிராக இருக்கா இப்போ பாருங்கள், இதை எடுத்து காட்டுற பாருங்க. இந்த மாதிரி பிளான்ட்டு தான் உங்களுக்கு அனுப்புவோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா கலர் மட்டும்தான் அதை காட்டுறேனே தவிர உங்களுக்கு பிளான்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துளிர்வார மொட்டோட இந்த பிளான்ட் அனுப்புவோங்க. அதே கலர் தான். ஆனால் அந்த எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பரான அந்த பிஸ்கெட் ரோஸ் வேணும்னா இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. வேணும் மக்களும் புக் பண்ணிக்கோங்க. தரமான பிளான்ட்ஸ் காத்திருக்கு. Thank. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா காதல் தினத்துக்கு அதிகமாக விரும்பி வாங்கக்கூடிய ரோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெட் ரோஸாக தான் இருக்கும். ஏன்னா தாஜ்மஹாலே ரெட் ரோஸ் கட்டின மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு டெல்லிக்கு போனீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வெரைட்டி தான் இந்த ரோஸு. ஏன்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த ரெட் ரோஸ் தான் எல்லாருக்குமே பிடிக்குங்க. தரமாக இருக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரத்த சிகப்பு கலரில் இருக்கும். பூவோட ஸ்டைலும் பார்த்தீங்கன்னா நல்லா மடிப்பு மடிப்பு எந்த அளவுக்கு ரவுண்ட் ரவுண்டாக வருதுன்னு பாருங்கள். பூவோட லென்த்தும் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. காம்பும் கொஞ்சம் லென்த்தாக வரும். ஓகேங்களா, இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஊட்டி ரோஸுன்னு சொல்லுவாங்க, பெங்களூர் ரோஸுன்னு சொல்லுவாங்க, இல்லை வந்து ரெட்டு தாஜ்மஹால் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான வெரைட்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு துளிரோட இந்த மாதிரி துளிர் இருக்குது பாருங்க. மொட்டு சின்ன சின்ன மொட்டுக்கள் நல்லா துளிரோட எந்த பிளான்ட் இருக்கோ அந்த பிளான்ட் நம்மக்கிட்ட அனுப்ப போகிறாங்க. இதுவும் ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டு இருக்குது. வேணும் இருக்கிறவங்க தாஜ்மஹால் ரெட்டு ரோஸும் புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வாங்க அடுத்தது பார்க்கக்கூடிய ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கொடி ரோஸுங்க. ஓகேங்களா? ஒயிட் கொடி ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சிக்ஸ் இன்ச் பாட்டில் இத்தனை பிரான்ச்சஸோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய கொடி கொடியே ஓடி நல்லா கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் வரும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போலாம் நிறைய இதில் மொட்டுகள் வர ஆரம்பிக்குதுங்க பாருங்கள். மொட்டுகள் வர ஆரம்பிக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சூப்பராக வரும். அங்கேயும் மொட்டுகள் வந்துருக்கு பாருங்கள். கீழே பார்க்கும்போது தெரியும் மொட்டுகள் வந்திருக்கா, இது மொட்டுக்கள் வந்திருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மொட்டுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக நிறைய வரும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லைட் அப்படியே பிங்க் கலர் வரும். அப்புறம் வந்து ஒயிட் கலர் இருக்கும். நல்லா கொஞ்சம் பெரிய பட்டன் ரோஸ்லேயே கொஞ்சம் பெரிய ரோஸாக போக்கும். ஓகேங்களா? ஒயிட் கொடி கொடி ரோஸு. இதுவும் இந்த சூப்பரான ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. தரமான ஆஃபரில் உங்களுக்கு தரமான செடி. இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ் பிளான்ட். ஓகேங்களா? அந்த அளவுக்கு நல்லா பிரான்ச்சஸும் அவைலபிள் இருக்குது. நல்லா முள்ளு முள்ளு நிறைய இருக்குது. ஓகேங்களா? இது நிறையா கொடி ஓடுங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச் மாதிரி ஏற்றி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஸ்டிக் வச்சு கட்டி விட்டுக்கலாம். பூத்து அப்படியே குலுங்க. ஓகே, ஆனால் சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கொடி ரோஸு. வேணுமாக்கிறவங்க நீங்கள் நூறு வேணாலும் புக் பண்ணிக்கலாம், இல்லை ஐம்பது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இல்லை யாருக்குன்னா கொடுக்கணும் ஒரு பத்து பிளான்ட் கிஃப்ட் கொடுக்கணும் கூட தாராளமாக இது கொடுக்கலாம். ஓகேங்களா? விருப்பப்பட்டவங்க இந்த ஒயிட் கலர் கொடி ரோஸு தரமான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மங்களகரமான மஞ்சள் பூங்க. சூப்பராக இருக்குங்க. பார்க்கறதுக்கு அந்தளவுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா டச் ரோஸ்லேயே ஒரு சூப்பரான வெரைட்டி. நல்லா டார்க் கலர் வரும். பூ நல்லா மடிப்பு மடிப்பாக வரும். நல்லா ரெண்டு மூணு நாளாலும் பூ வந்து பார்த்தீங்கன்னா தாங்கும். ஓகே, ஆனால் நல்லா வந்து நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டி தான் இது. நல்லா நாலு மூணு பிரான்ச்சஸோட சூப்பராக இருக்குங்க. வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இதில் இருக்குது பாருங்கள். நிறையா பாருங்க. இங்கே பாருங்கள், இது எல்லோ தான். இங்கே பாருங்கள், அங்கெல்லாம் எல்லோ பூத்து இருக்கு பாருங்கள். இதுவும் எல்லோ தான். இங்கே பாருங்கள், இதுவும் எல்லோ தான். மூணு மொட்டு இருக்குது பாருங்கள். இதுவும் எல்லோ தான் பாருங்கள். நல்லா ஒன்று ரெண்டு மூணு மொட்டு இருக்கா? இதுவும் எல்லோ தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் எல்லோ தான் இருக்குது. இதெல்லாம் ஏன் காட்டுறேன்னு வச்சுக்கோங்க, இதுலேருந்து தான் ஒரு பிளான்ட் எடுத்து அனுப்ப பாருங்க. பாருங்கள், பூவோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா அழகாக ஒரு மடிப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. தாறுமாறாக சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? இந்த எல்லோ ரோஸை பொறுத்த வரைக்கும் விருப்பப்பட்டவங்க புக் பண்ணிக்கோங்க. தரமாக இருக்கும். மங்களகரமான மஞ்சள் எல்லாத்துலையும் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ரோஜா பூலையும் ஒரு யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். போடலாமா? நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கலர் கலராக சேஞ்சிங் ஆகி ஒரு போக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க கல்கத்தா ரோஸு. இது பூ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எல்லோ ஆரஞ்சு ரெட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகி அப்படியே கப்பு ஷேப்பில் பூக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக மாறிட்டே இருக்கும். இன்றைக்கி பார்க்குற கலர் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இருக்காது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரே கொத்தில் பூக்கும். கொத்து கொத்தாக நிறைய பூக்கும். இங்கே பாருங்களேன், எந்த அளவுக்கு கொத்து கொத்தாக பூக்குதுன்னு நான் அப்படியே காட்டுறேன். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இது எத்தனை கொத்து வச்சிருக்குன்னு பாருங்கள். ஒரே கொத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மொட்டு மூணு மொட்டு நாலு மொட்டு இந்த மாதிரி தான் வரும். எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, இங்கேயும் இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே மொட்டு தான். இது எல்லாமே மொட்டு தான். கொத்து கொத்து கொத்தா மொட்டு. இங்கேயும் பாருங்க, கொத்து கொத்து கொத்தா மொட்டு. ஏன் இது சொல்கிறேன்னா இந்த வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா பூக்குங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கொடி மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த ஒரு செடி வாங்கி வச்சுட்டீங்கன்னா போதும், பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு அட்ராக்டிவ் ஆகும். ஏன்னா பார்த்தீங்கன்னா டபுள் கலர்லேயே ஒரு சூப்பரான வெரைட்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா தரமான பிளான்ஸ் உங்களுக்கு காத்திருக்கு. விருப்பப்பட்டவங்க அந்த கல்கத்தா ரோஸும் நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஓகே, ஆனால் தரமான ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பத்து கலர் நான் இப்போ லாஸ்ட்டு காரணம் ஒரு பத்து கலர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செவன்ட்டி ருபீஸ் ஆஃபர் போயிட்டு இருக்கும்.
எல்லாமே ஒவ்வொன்றும் செவன்ட்டி ருபீஸ் ஓகேங்களா? உங்களுக்கு தரமான பிளான்ட் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம் ஓகேங்களா? வாங்க அடுத்தது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆஃபர் கேட்டிருந்தீங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் பத்து கலர் ரோஜாவை வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் உங்களுக்காக கொடுக்குறேன். இது ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் டேஸ் மட்டும்தான் இது கிடைக்கும் ஓகேங்களா? நீங்கள் இந்த ஆஃபர் ஆஃபர் யூஸ் பண்ணி வாங்குறவங்க விருப்பப்பட்டவங்க புக் பண்ணி வாங்கிக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வேறு எதனா பழச்செடிகள் ஆஃபரோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதனா ஆஃபர் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள் ஓகே. ஆனால் எல்லாருக்குமே வந்து happy Valentine's day to all. Thank you to all. Bye bye. அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.